கர்த்தாவே, மத்தேயு பதிமூன்று இருபத்தி மூன்றின் படி வசனமாகிய இந்த விதையானது விதைக்கப்படுகிற ஒவ்வொரு நிலங்களிலும் முப்பதாகும் அறுபதாகும் நூறாகும் பலன் தரப்போகிறபடியால் ஸ்தோத்திரம். Praise the Lord. இந்த நாளைக்குரிய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் நூற்றி ஐம்பது ஆறு. சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. அல்லேலூயா. சங்கீத புஸ்தகம் அநேக பாடல்களின் தொகுப்பு. சங்கீத புஸ்தகத்தில் எழுதப்பட்ட சங்கீதங்கள் அநேக பாடகர்களால் இஸ்ரவேலின் சரித்திரத்தில் சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு மேலாக எழுதப்பட்டவை. சில சங்கீதங்கள் மோசேயின் காலத்தில், அதாவது கிமு ஆயிரத்தி ஐநூறிலிருந்து கிமு ஐநூறு வரை, அதாவது எஸ்ராவின் காலத்தில் வரை எழுதப்பட்ட சங்கீதங்கள் சங்கீத புஸ்தகத்தில் இடம்பெற்றுள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை தாவீதின் நாட்களில் எழுதப்பட்டவை. நூற்றி ஐம்பது சங்கீதங்களில் எழுபத்தி மூன்று சங்கீதங்கள் தாவீதால் எழுதப்பட்டது. ஒன்று சாமுவேல் பதினாறு பதினெட்டில் கீத வாத்தியங்களை வாசிப்பதில் தாவீது தேறியவன் என்று படிக்கிறோம். இரண்டு சாமுவேல் இருபத்தி மூன்று ஒன்றில் மேன்மையாய் உயர்த்தப்பட்டு யாக்கோபுடைய தேவனால் அபிஷேகம் பெற்று இஸ்ரவேலின் சங்கீதங்களை இன்பமாய் பாடின தாவீது என்று தாவீது அறிமுகப்படுத்தப்படுகிறார். இஸ்ரவேல் வரலாற்றில் சங்கீதங்கள் வெவ்வேறு காலகட்டங்களில் தொகுக்கப்பட்டு பாமாலைகளாக, பாடல் புத்தகங்களாக வடிவமைக்கப்பட்டது. சில சங்கீதங்கள் ஒரே மாதிரியான வசனங்களோடு காணப்படுகிறது. உதாரணமாக பதினான்காவது சங்கீதமும் ஐம்பத்தி மூன்றாவது சங்கீதமும் ஒரே மாதிரியான வசனங்களோடு எழுதப்பட்டுள்ளது. அதில் தேவன் என்ற தமிழ் வார்த்தை எபிரேய மொழியில் பதினான்காவது வசனத்தில் யாவே என்ற பெயரிலும், ஐம்பத்தி மூன்றாவது சங்கீதத்தில் எலோஹிம் திரியேக தேவன் என்ற பெயரிலும் எழுதப்பட்டுள்ளது. சில சங்கீதங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட சங்கீதங்களின் வார்த்தைகளிலிருந்து எடுக்கப்பட்ட தொகுப்பு பாடலாக அமைந்துள்ளது. உதாரணமாக நூற்றி எட்டாவது சங்கீதம் சங்கீதம் ஐம்பத்தி ஏழு மற்றும் சங்கீதம் அறுபதிலிருந்து தொகுத்து வடிவமைக்கப்பட்ட பாடல். சங்கீதம் நூற்றி எட்டாவது சங்கீதத்தில் இந்த இரண்டு சங்கீதங்களின் வசனங்களும் இடம்பெற்றுள்ளதை நாம் காணலாம். நூற்றி ஐம்பது சங்கீதங்கள் சங்கீத புஸ்தகத்தில் இடம்பெற்றுள்ளன. இவை எபிரேய வேதாகமத்தில் ஐந்து சிறிய புத்தகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று முதல் நாற்பத்தி ஒன்றாவது சங்கீதம் மற்றும் நாற்பத்தி இரண்டு முதல் எழுபத்தி இரண்டு மற்றும் எழுபத்தி மூன்று முதல் எண்பத்தி ஒன்பது, தொண்ணூறு முதல் நூற்றி ஆறு, நூற்றி ஏழு முதல் நூற்றி ஐம்பது வரை. எழுபத்தி மூன்று சங்கீதங்களை எழுதிய தாவீது தாவீதை தவிர பனிரெண்டு சங்கீதங்கள் ஆசாபினாலும், பதினோரு சங்கீதங்கள் கோராகின் புத்திரராலும், மீதமுள்ள சங்கீதங்கள் சாலமோன், ஏதான், ஏமான் மற்றும் மோசேயினாலும் எழுதப்பட்டுள்ளது. கிமு நானூறிலிருந்து ஐநூறு வரையுள்ள காலகட்டத்தில் எஸ்ரா மற்றும் அவருடைய காலத்தில் வாழ்ந்த மத தலைவர்கள் இந்த சங்கீதங்களை முறையாக வரிசைப்படுத்தி தொகுத்து வைத்துள்ளனர். இந்த ஐந்து பிரிவுகளும் முடியும் போது ஆமேன் என்று கர்த்தரை உயர்த்தி துதிக்கும் துதியோடு இந்த ஐந்து பிரிவுகளும் முடிவடைகிறது. எடுத்துக்காட்டாக சங்கீதம் நாற்பத்தி ஒன்று பதிமூன்று, சங்கீதம் நூற்றி ஆறு நாற்பத்தி எட்டில் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அநாதியாய் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவர், ஆமேன் ஆமேன் என்று எழுதப்பட்டது. இதே போல சங்கீதம் எழுபத்தி இரண்டு பத்தொன்பது இருபது மற்றும் சங்கீதம் எண்பத்தி ஒன்பது ஐம்பத்தி இரண்டாவது வசனங்கள் கர்த்தருக்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக, ஆமேன் ஆமேன் என்று எழுதப்பட்டுள்ளது. கடைசி சங்கீதமான நூற்றி ஐம்பதாவது சங்கீதத்தின் கடைசி வசனம் சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக, அல்லேலுயா என்று முடிகிறது. ஆம், நம்முடைய கர்த்தர் துதிகளின் மத்தியில் வாசமாயிருக்கிறார், துதிகளில் பிரியப்படுகிறவர். நாம் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி ஆராதிக்கும் போது, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் போது கர்த்தர் நாம் இருக்கிற இடங்களில் இறங்கி வருகிறார். அவர் வந்துவிட்டால் போதும், நம்முடைய வாழ்க்கையில் நாம் போராடுகிறதான சூழ்நிலைகள் எல்லாம் மாறிப்போகும். பிசாசினால் ஆராதிக்கும் இடங்களில் நிற்க முடியாது, நடுங்கி வெளியே புறப்பட்டு போகும். வியாதிகள் நீங்கி போகும், கட்டுகள் உடைந்து போகும். எனவேதான் சங்கீதக்காரன் பாடும்போது சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக என்று பாடுகிறார். துதி ஆராதனையில் அவருடைய வல்லமை விளங்குகிறது. எனவே நாம் தருணம் கிடைக்கும் போதெல்லாம் சங்கீதங்களை வாசித்து கர்த்தரை பாடி போற்றி துதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபிப்போம். துதிகளின் மத்தியில் வாசமாயிருக்கிறதானே எங்கள் பரிசுத்த தேவனே, உமது ஆவியை பெற்ற சங்கீதக்காரர் மூலம் நீர் எங்களுக்காக எழுதி கொடுத்த சங்கீத புஸ்தகத்திற்காக நன்றி. சங்கீதங்களை சங்கீதங்களை நன்றி நிறைந்த இருதயத்தோடு வாசித்து ஆவியோடும் உண்மையோடும் உம்மை தொழுது கொள்ள உம்முடைய பலனை நீர் எங்களுக்கு கொடுக்க போகிறபடியால் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.